மக்கள் எனக்கு சத்தியமா புரியல, விஜே பாருக்கு ஏதாச்சும் மண்டை கோளாறு இருக்கு, மண்டை தெரியாம விஜே பாரு மெண்டலா? ஏங்க நேத்து தான் பிக் பாஸ் வந்து அவ்வளவு விஷயத்த சொல்லிட்டு விஷயத்த மைக்க மறைச்சு பேசாதீங்க, மைக்கு போடாம பேசாதீங்க, மைக்க போட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு விஷயத்த அந்த மனுஷன் சொல்லிட்டு போயிருக்காப்ல. சொல்லிட்டு போனது மட்டும் இல்லாம பல இடங்களை அசிங்கப்படுத்திட்டு இருக்காப்ல. வீட்டுக்குள்ள ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து வச்சிருக்காப்ல. இவ்வளவு விஷயத்த பண்ண பிறகு கூட திரும்பியும் காலைல மைக்கு போடாம பேசுறாங்கன்னா இவங்களை என்னங்க சொல்ல, யாரா சொல்லுங்களேன். ஒரு தடவை மைக்கு போடாம பேசுறாங்க, இன்னொரு தடவை மைக்கு போட்டுமே வேனுக்குன்னு அந்த ரெண்டு கேப்ஸ்லையுமே அமுக்கி அப்படியே மைக்கில் கேட்காத மாதிரி காதுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. அப்ப இந்த ரெண்டு பேரும் நம்ம இப்ப என்னதான் சொல்ல, இந்த ரெண்டு பேருக்கு அப்படியே வெறி பிடிச்சிருக்கு. இல்ல தெரியாம கேக்குறேன், இந்த ரெண்டு பேருக்கு அப்படியே வெறி பிடிச்சிருக்கு, காதல் வெறி, காதல் வெறி. ஆ அவ்வளவு காதல் வெறியா? ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? ஆ ஏன் இப்படி பண்றாங்க? அதுல விஜே பாரு இருக்காங்க தெரியுமா, சத்தியமா சொல்றேன் ப்ரோ, சரியான ஒஸ்ட் ப்ரோ. இந்த இந்த தமிழ் பிக் பாஸ் நான் பார்த்ததுல ஒரு மட்டமான பிளேயர் விஜே பாரு தான், மட்டமான கேவலமான பிளேயர் விஜே பாரு தான். இதுல விஜே பாரு த கேமர்னு டைட்டில் வேற, Vijay Paaru the boomer, Vijay Paaru the டோமர்னு வைங்கடா, கரெக்டா இருக்கும். இப்படி ஒரு எலவு பிளேயரை நீங்க விஜே பாரு த கேமர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நேத்து தான் பிக் பாஸ் அவ்வளவு சொல்லியிருக்காரு, அவ்வளவு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காரு. வீட்டுக்குள்ள எல்லாருமே இவங்க ரெண்டு பேரையும் கழுகு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும் போதும் அவங்க கிடக்கான் கிறுக்கேன், அவங்க கிடக்கான் கோமாளி, நம்ம நம்ம இப்படித்தான் பண்ணுவோம், நம்ம இப்படித்தான் பேசுவோம்னு சொல்லி பண்றாங்கன்னா அப்ப அவங்களுக்கு திமிரு தானே. ஆ திமிருங்கிறது காது வழியா ஒழுகிட்டு இருந்தானே அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு இது திமிரையும் தாண்டி சேதுபதியா அவன் யாரு கோமாளி, பிக் பாஸா அவன் கிடக்கான், இவன் சொல்றான் நாங்க கேட்கணுமா, இந்த லெவலுக்கு வந்துட்டாங்க ப்ரோ. அதுதான் உண்மை. ஹோஸ்டுக்கு மரியாதை இல்ல, பிக் பாஸ்க்கு மரியாதை இல்ல, இவங்க யாருக்கும் மரியாதை கொடுக்க போறது இல்ல. இந்த ரெண்டு பேர்ல யாரையா ஒருத்தரை வெளியே தூக்கி போட்டா மட்டும்தான் விளங்கும். நான் திரும்பியே சொல்றேன், ஷோ இன்னொரு முப்பது நாள் தான் இருக்கு. இந்த முப்பது நாள ஃபன்னா கூட மக்கள் பார்த்து கடந்துருவாங்க. இந்த கன்றாவி பிளேயர்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்து ஏதாவது கண்டென்ட் கொடுத்தா தான் பார்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இங்க கொடுக்குற கண்டென்ட்டே கன்றாவியா தான் இருக்கு. ஸோ அந்த வகையில இந்த ரெண்டு கன்றாவில ஏதோ ஒரு கன்றாவியை தூக்கி வெளியே போட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஷோ நல்லா இருக்கும், மக்கள் கொஞ்சம் பீஸா பார்ப்பாங்க. முக்கியமா பிக் பாஸ் வந்து ஹார்ட் அட்டாக் வராம இருப்பார். ஏன்னா அவர் ஒரு மாதிரி நெஞ்ச பிடிச்சி உட்கார்ந்துருக்காரு, எவ்வளவு தடவை சொல்லுன்னு சொல்லிட்டு. அந்த வகையில காலையில ரெண்டு தடவை ரூல் பிரேக் பண்ணியாச்சு. அதுல ஒரு தடவை விக்ரம் பார்த்துட்டு இருக்கும் போதே வாண்டடா விக்ரம் அவன் கிடக்கான் கிறுக்கேன் வா நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு வாண்டடா கட்டி பிடிச்சி அந்த மைக்கை மறைக்கிற மாதிரி மறைச்சு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத ஃபுல்லா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம காலையில இருந்து வீட்டுக்குள்ள ஆதிரை அவர்கள் ஒரு கேமை போட்டுட்டு இருக்காங்க. காலையில நான் முதல் வீடியோல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. ஆதிரை அவர்களுக்கு நேத்து நடந்த கேஸை பார்த்து பயம் வந்துட்டு. ஏன்னா அவங்க வந்து எஃப்ஜே மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்கல்ல, அந்த கேஸ்லயும் ஒருவேளை இப்படி தோத்துருவோமோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயம் வந்துட்டு. ஏன்னா அந்த கேஸ்ல தோத்தா அவங்களுக்கு மிகப்பெரிய அவமானம். ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ள வந்ததே எஃப்ஜே அவமானப்படுத்தன்னு சொல்லி தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல போட்டிருக்க கேஸ் எஃப்ஜேக்கு பாசிட்டிவா போயிடுச்சுன்னா கண்டிப்பா ஆதிரையால அதை ஏத்துக்க முடியாது. கண்டிப்பா ஆதிரை செவரேறி குதிச்சு வீட்டுக்கு போயிருவாங்க. அந்த வகையில நேற்று நைட்ல இருந்தே ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு மேனிபுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கேஸை போட்டிருக்கேன், எனக்காக நீங்க இப்படி சப்போர்ட் பண்ணணும், எனக்காண்டி இப்படி பேசணும், ஜட்மெண்ட் வந்து கரெக்டா வரலனா கூட மக்கள் நீதிமன்றம் நீங்கெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பேசி எனக்கான நீதி நீங்க வாங்கி கொடுக்கணும், அவன் இவ்வளவு தப்புகள் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு எஃப்ஜே பத்தி நிறைய விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள், இது உண்மையாவே ஃபேரா அன்ஃபேரா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு கன்றாவியை பத்தி பாத்திரலாம். இந்த ரெண்டு கன்றாவி காலைல எப்படி விதிமீறல் பண்ணிச்சுன்னா, ரெண்டு சேர்ந்து புதுசா ஜாக்கிங் போயிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஏன்னா பார்வை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் காமு கூட கனெக்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு கேப் கிடைக்கிற இடத்துலலாம் போய் ஒட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது காமு தான் எப்பவுமே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாப்ல, காலையில ஓடிட்டு இருப்பாப்ல. அதை பார்த்து நம்ம அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நானும் ஓடுறேன் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடலாம்னு சொல்லிட்டு அக்காவும் சேர்ந்து ஓடிட்டு இருக்காங்க. அது தப்பு கிடையாது, ஒரு ஃபிட்னஸ் தான், அது தப்பு கிடையாது, ஓகேவா? அக்கா ஓடிட்டு இருக்காங்க. ஆனா ஓடும் போது இவங்க ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்களாம். எப்படி ஓடும்போது ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்களா? ஓடும்போது மைக்கு போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா மைக்கை கழட்டி போட்டு தான் ஓடுவாங்க. ஏன்னா மைக்கு போட்டு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ மைக்கு கழட்டி வச்சு ஓடுற ரெண்டு பேரும் அப்படியே பக்கத்துல பக்கத்துல ஓடிட்டு பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்ப இதுல வந்து இவங்க யாரை எப்படி நினைக்கிறாங்க? பிக் பாஸை கோமாளின்னு நினைக்கிறாங்களா, இல்ல ஹோஸ்ட்டை வந்து கிறுக்க நினைக்கிறாங்களா? இல்ல எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க யாரையுமே மதிக்காம, வீட்டுக்குள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸே மதிக்காம இப்படி ஒண்ணு பண்றாங்கன்னா இவங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்காங்க, இவங்களுக்கான புத்தி என்னவா இருக்கு? எனக்கு தெரிஞ்ச அக்காக்கான புத்தி அப்படிங்கிறது ரொம்ப குப்பை மாதிரி இருக்குன்னு சொல்லி தோணுது bro. ஏன்னா அக்கா என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அக்கா வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஹாப்பினஸ்க்காக மத்த எல்லாரையுமே கிறுக்க மாதிரி ட்ரீட் பண்றாங்க. அவங்களோட ஹாப்பினஸ்னா அவங்களுக்கு காமு கூட பேசணும். அது என்ன கதையோ ஏது கதையோ, அது சாப்பிட்ற கதையோ இல்லை கவர் போட்டு சாப்பிட்ற கதைலாம் அது அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா அவங்க அதெல்லாம் மைக்கை மறைச்சு பேசிட்டு இருக்காங்க, ஓகேவா? பட் கதைகள் பேசணும், நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணணும். அந்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மைக்கு போட்டு பண்ணா மக்களுக்கு போயிடும்னு சொல்லிட்டு மைக்கு போடாம அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஹாப்பினஸ்க்காக என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஃபூல் ஆக்கிட்டு இருக்காங்க. இதுல ஹோஸ்ட்டுக்கு மரியாதை இல்லை, ஹோஸ்ட் ஆச்சும் ஹோஸ்ட் ஆச்சும் புண்ணாக்காச்சும் அவன் கிடக்கான்னு சொல்லி ஹோஸ்ட்டுக்கு மரியாதை இல்லை. பிக் பாஸ் சொல்லி பார்த்துட்டாரு, பிக் பாஸ்க்கு மரியாதை இல்லை. ஸோ யாருக்கும் மரியாதை கொடுக்காம அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு தடவை அப்படி ஓடிட்டு இருக்கும்போது மைக்கை கழட்டியாச்சு. அப்போ நம்ம அமித் அவர்கள் போய் சொல்லிட்டாங்க, மைக்கை போட்டு ஓடுங்க, ஏன்னா பேசுறீங்க ரெண்டு பேரும், பேசலன்னா மைக்கை போட வேண்டாம், பேசுறதா இருந்தா மைக்கை போடுங்கன்னு சொல்லிட்டு அமித் சொல்லிட்டாப்ல. அதை வீட்டுக்கு வந்து சொல்லும் போது வீட்டுக்குள்ள எல்லாரும் கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா நேத்து மைக் இஷ்யூல முட்டை பால் காப்பின்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. திருப்பி ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா சாப்பாடு இருக்காது வீட்டுக்குள்ள, அவன் பட்னி தான் கிடக்கணும். அப்போ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கொஞ்சம் கடுப்பாயிட்டு இருக்காங்க. அப்படி கடுப்பாயிட்டு இருக்கும்போது அங்க அவங்களுக்கான அந்த ஓட்டத்தை முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கும் நல்லா மூச்சு வாங்கும்ல. அப்ப ரெண்டு பேருக்கும் நல்லா மூச்சு வாங்குது, நல்லா வேத்து ஊத்தியாச்சு. அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ கதை பேசணும்னு சொல்லி தோணி இருக்கும் போல. அப்போ என்ன பண்றாங்கன்னா மெதுவா அப்படியே அக்கா போயிட்டு சூப்பரா இருந்துச்சு, ஓட்டம் நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு, ஃபிட்னஸ் சூப்பரா இருக்கு, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தா நானும் அப்படியே உடம்ப டம்முன்னு ஃபிட்னஸ் ஆக்கிடுவேன்னு சொல்லிட்டு அக்கா பயங்கரமா பேசுறாங்க. சூப்பர் அக்கா, அதெல்லாம் ஓகே தான். ஆனா அதுக்கப்புறம் அக்கா ஒன்று பண்ணாங்க. அதுக்கப்புறம் மெதுவாக காமு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, பேபி பேபி அப்படிங்கிற மாதிரி காமு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனா காமு ரொம்ப தெளிவா அவன் தள்ளி தள்ளி போறான். காமுக்கான வாழ்க்கையே இது அழிக்க போகுது ப்ரோ. நான் சிம்பிளா சொல்றேன், இந்த பீடை காமுக்கான வாழ்க்கையை அழிக்க போகுது. காமு வெளியே வந்து பீடையை காரி துப்ப போறான், அதுதான் நடக்கும். வேணா பாருங்க. ஏன்னா காமுவை பொறுத்தவரைக்கு வாழ்க்கையில எப்படியாச்சும் மேலே போயிடணும், படம் பண்ணிடணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்துல மேலே ஏறி போயிடணும்னு சொல்லிட்டு அவன் அவ்வளோ இது பண்றான். ஆனா அதுக்கேற்ற எஃபர்ட் வீட்டுக்குள்ள போடுறான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அவன் போடுற உழைப்பு எல்லாமே பாருக்கிட்டே தான் இருக்கும், ஓகேவா? அந்த வகையில பாரு ஒரு ரெண்டு மூணு தடவை கூப்பிடுறாங்க, அப்படியே ஒரு மாதிரி செய்களே கூப்பிடுறாங்க, வா ஏய் ஐ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கான். ஏன்னா வெளியே நம்ம விக்ரமும் வியானா உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அந்த இடத்துல காமு ஓப்பனா சொல்றாப்ல, காலையில விக்ரம் வந்து என்கிட்ட சண்டையில ட்ரை பண்ணிட்டான் பாத்துக்கோ, பால் இல்ல முட்டை இல்லைன்னு சொல்லிட்டு, அதனால இப்ப நம்ம அமைதியா இருப்போம் சும்மா இருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காமு சொல்றாப்ல. யாரு நம்ம பேபி சொல்லுது. ஆனா பேபி சொன்னா என்ன, அக்காவால ஏத்துக்க முடியாதுல்ல. ஏன்னா அக்காவுக்கு வந்து வெறி இருக்குல்ல, அதாவது காதல் வெறி காய்ஸ், காதல் வெறி. அக்காவோட காதல் வெறிய காதுக்குள்ள துப்புனாதான் அக்காவுக்கு தூக்கம் வரும். இப்ப நான் கூட போன்ல துப்பிட்டேன் தெரியாம, சாரி கைஸ். அந்த வகையில அக்காவோட அந்த காதல் வெறிய காதுக்குள்ள துப்புறதுக்காக இங்க வாடா விக்ரமா, விக்ரம் அவன் கிடக்கான், விக்ரம் கிறுக்கன் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கட்டு காம பிடிச்சி இழுத்து அப்படியே காமு மேல தொங்கி, எப்படி காமு மேல தொங்கி காதுக்குள்ள டாஸ்க் வந்துச்சுன்னா அப்படியே ஸ்மோக்கிங் ரூம்குள்ள வந்து ஆ அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஏதோ பேசுறாங்க, காதுக்குள்ள பேசுறாங்க ப்ரோ. அப்போ இங்க வந்து அவங்க யாரை வந்து பைத்தியம் நினைக்கிறாங்க? பிக் பாஸ பைத்தியம் நினைக்கிறாங்களா, இல்ல ஹோஸ்ட் பண்ற விஜய் சேதுபதியா பைத்தியம் நினைக்கிறாங்களா? இல்ல எனக்கு தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் இவங்களுக்கு ஆப்போசிட்ல பேசிட்டு இருக்காங்க, இவங்க தான் ரூல்ஸை போட்டு இந்த ஷோவை நடத்திட்டு இருக்காங்க. சோ அதுக்கே மதிப்பு கொடுக்கலன்னா இந்த ரெண்டு பேரும் பைத்தியமா, இந்த ரெண்டு பேரும் மெண்டலா, இந்த ரெண்டு பேரும் கிறுக்கா? இல்ல நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு பேரையும் கோமாளி ஆக்கிட்டு இருக்காங்க. எங்க அக்கா பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேரையும் கோமாளி ஆக்கிட்டு இருக்காங்க. சோ நீங்க ரெண்டு பேரும் கோமாளி ஆகாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இந்த ரெண்டு கோமாளிகள்ல இருந்து, இல்ல ரெண்டு கோமாளிகள் வேணாம், இந்த ரெண்டு கேவலவாதிகள்ல இருந்து ஏதாவது ஒரு கேவலவாதியை தூக்கி வெளியே போட்டீங்கன்னா ஷோ நல்லா இருக்கும் நான் சொல்றேன். ஏன்னா இஷ்ட புண்ணாக்குக்கு ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க. இஷ்ட புண்ணாக்குக்கு இப்போ இப்போ காதுக்குள்ள பேசியாச்சு. அதை பிக் பாஸ் சூமரோ ஸ்டாப்ல கண்டிப்பா இன்னைக்கும் பிக் பாஸ் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு அப்படி நடவடிக்கை எடுத்தா சோத்தகத்தெல்லாம் தூக்கிட்டு போயிருவாரு. சோத்தகத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு வெறுமனைக்கு குழம்ப குடிச்சிட்டு கிடங்கடா பேதில போகலான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருவார். ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க, அக்கா த கேமரா, அக்கா த பூமரா, அக்கா த டோமரா? இதை பத்தி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. இதுல அக்கா ஒன்று சொன்னாங்க பாருங்க, விக்ரமா அவன் கிடக்கான், அவன் முன்னாடி தான் நம்ம பேசணும். திமிரு பேச்ச பாத்தீங்களா, அவன் முன்னாடி தான் பேசணும். இதுதான் ப்ரோ, இது இந்த விஜய் பார்வதிக்கு ஒரு திமிர் இருக்கு ப்ரோ. அது ஒரு ஒரு விதமான திமிரு பத்துக்கோங்க. இந்த ஒரு ஒரு கேவலமான திமிரு, நான் ஓப்பனா சொல்றேன் ப்ரோ, ஒரு கேவலமான திமிரு. திமிரு இருக்கணும், கண்டிப்பா திமிரு இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும், பெண்கள் ஆண்கள் எல்லாருக்கும் இருக்கணும். ஆனா இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது ப்ரோ. இந்த அளவுக்கு மட்டமா எச்சத்தனமா இருக்கக்கூடாது. ஆனா அக்காக்கு இருக்கு, அக்காக்கு இருக்கு. அது அதனால தான் அக்கா வந்து ஒரு தனி பிளேயரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்க தான் உங்களுக்கு டைட்டில் வின்னர். என்ன இந்த குப்பைக்கெல்லாம் டைட்டில் கொடுத்தா நாரிரும், சொசைட்டி நாரிரும், முத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த வகையில் அக்கா ரூல் பிரேக் பண்ணியாச்சு. இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அடுத்தது ஆதிரை. ஆதிரை அவங்க கேஸ்ல ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு வளைச்சு வளைச்சு ஒருத்தரா கூப்பிட்டு பேசிட்டே இருக்காங்க ப்ரோ. காலில இருந்து அரோராவை பிடிச்சி காதுக்குள்ள மந்திரத்தை ஊதியாச்சு. அரோரா அவன் இப்படிதான் பழகுனா, அப்படிதான் பேசினா, இப்படித்தான் இருந்தான், இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அரோரா பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கேப்ல சுபிக்ஷா பிடிச்சி, சுபிக்ஷா நான் இப்படிதான் பழகுனேன், இப்படிதான் பண்ணேன், எனக்கு வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன், பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்னது பிறகு கூட ஃப்ரெண்டையும் தாண்டி ஒரு பாண்ட்ல இருந்தேன் பார்த்துக்கோ, அது காதல் கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கள்ள தொடர்புல வச்சு இப்போ ரெண்டு பேரும் ஒரு தொடர்புல இருந்தோம், அந்த தொடர்பை அவன் தப்பா பேசிட்டான், என் கூட பழகுற மாதிரி பழகிட்டு அந்த பக்கம் போயிட்டு தப்பா பேசினா அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்த்துக்கோ. நான் ஒரு கேஸை போட்டிருக்கேன், அந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரும்போது தயவுசெய்து எல்லாரும் எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அக்கா காலையில இருந்து எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல வீட்டை எல்லாரும் திருப்பிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அக்காக்கான கேஸ் கோர்ட்டுக்கு வரும்போது மிகப்பெரிய பஞ்சாயத்து ஆகும். பட் இன்னைக்கு அதுக்கு முன்னாடி நம்ம விஜே பார்வதிக்கான கேஸ் வருது, பாத்துக்கோங்கப்பா. நேஷனல் டெலிவிஷன்ல எஃப்ஜே தான் தப்பா பேசுறாரு, எஃப்ஜே தான் அக்கா காதல் பண்றாங்கன்னு சொல்றான், அக்கா சண்டை போட்டு தான் மேல வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே தான் நேஷனல் டெலிவிஷன்ல தப்பா பேசிட்டு இருக்கான். ஆனா அக்காவை பொறுத்த வரைக்கும் காதல் பண்ணல, கா காதுக்குள்ள தப்பா பேசல, காதல் வெறி பிடிச்சி சுத்தல, அக்கா ரொம்ப நேர்மையா இருக்காங்க. ஸோ அக்காவை பத்தி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அண்ட் எஃப்ஜேக்கான கேஸ்ல ஆதிரை பயங்கரமா ஃபைட் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. ஒரு சண்டை வெடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேன், இந்த ரெண்டு கன்றாவிகளை பத்தி உங்களுக்கான கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. விஜே பாரு சீக்வல் டு கருத்துக்களை போடுங்க.